வணக்கம், என் பேர் போஸ். நான் சென்னையில் இருக்கேன். பிகாம் முடிச்சிருக்கேன். போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் க்ர கிளர்க்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஜாதகத்தை பற்றி பெருசாக எனக்கு எந்த அனுபவமும் கிடையாது, எதுவும் தெரியாது. இந்த கிளாஸ் வந்த பிறகு தான் கற்றுக்க முடிஞ்சது. ஆனால் இதில் ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் இதுக்குள்ளே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி எனக்கு இதை கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது தான் சரி யூடியூப் வீடியோஸ் பார்த்து கற்றுக்கலாம். ஏன்னா இது வந்து பெருசாக கற்றுக் கொடுக்குறவங்கன்றது வந்து யாரும் பெருசாக முன் வரல. என்னுடைய சூ சரௌண்டிங்கில் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல, ஆளுங்களும் இல்லை. ஸோ யூடியூப்பில் பார்த்து நம்ம வீடியோஸ் பார்த்து எதனா கற்றுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது how to know அஸ்ட்ராலஜின்னு யூடியூப்பில் போட்டேன். போட்ட உடனே ஐயாவோட வீடியோ வந்துச்சு. சரி, என்ன இது இவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக ஆர்கனை இருக்கே, சரி நம்ம இதை ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பேசினப்போ, எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, பட் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குன்றத மாதிரி சொன்னேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரொம்ப நீங்கள் எதுவுமே வேண்டாம், நீங்கள் வாங்க கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே கிளியராக நல்லா சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்லி கைட் பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க. அப்படி உள்ளே வந்தது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ்க்கு வந்த பிறகு இது எப்படி இதோட இருக்குன்னா, வாழ்க்கை ஒரு சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் கூட இருக்குது சினிமாவில் சொல்கிற மாதிரி. அதை வந்து தெளிவாக ஆதாரபூர்வமாக இதில் நான் உணர்ந்தேன். ஏன்னா இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. அதை வந்து அவ்வளோ அழ அழகாக ஆறு எட்டு பத்து பன்னெண்டை தாண்டி அதை கடக்காமல் யாரும் வரப்போகிறதும் இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தெல்ல ஆதாரபூர்வம். இப்போ ஏன் இது நடக்குது, ஸோ இதுக்கு இதுதான் காரணம், இதுதான் விஷயம். ஸோ இந்த உலகம் எது எது நடக்கிறது நடக்கு, அது அது அதோட வேலையை கரெக்டாக தான் செய்யுது. நாம தான் வந்து ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் இருந்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்த பிறகு அந்த புரிதல் நல்லாவே கிடச்சிருக்கு. சரி, இப்படி தான் இருக்கா, நாம் இதை ஏற்றுக்கிட்டாகணும். புத்தர் சொல்கிற மாதிரி அக்செப்ட் the pain. அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா நாம் அடுத்தடுத்து கடந்து போய்கிட்டே இருக்கலாம். கடந்து போகிறது தானே வாழ்க்கை. ஸோ இதை கற்றுக்கிறது மூலமாக அந்த பக்குவத்தை அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் நிறையா கற்றுக்கணுன்ற ஆர்வமாக இருக்குது. அதுக்கப்புறமா ஐயாவை பற்றி சொல்லணுன்னா இந்த ஒரு சின்ன வீடியோவில் அவரை பற்றி சொல்ல முடியாது, டைம் பத்தாது. ஏன்னா அவர் வந்து அவர் பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த அருமையான அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி அவருடைய பொது உடைமையார், அவருடைய மறைவு கலையாக இருந்த இந்த ஜாதகத்தை பொதுவாக்கிட்டார். எல்லாருக்குமே இது போய் சேரணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம், அந்த தாட் அவருக்கு வந்து பெரிய உண்மையாகவே கடவுள் கொடுத்த வரம். ஸோ அதை அவ்வளோ அழகாக கொடுத்துட்டார். எனக்கு என்னோட இஷ்ட தெய்வம் வந்து புவனேஸ்வரி. அவ் சாந்தானந்த சுவாமிகள் எழுதின கவசத்தை பற்றி, கவசம் தான் படித்து நான் அதில் வந்து கவசத்தை படித்து தான் நான் வந்து ப்ரேயர் பண்ணுவேன். அதில் ஒரு வரிகள் இருக்குது. ஈதலில் இன்பம் தந்து இன்பத்தில் இறையருள் காட்டி சாதலம் பிறப்புமில்லா வரத்தையும் தந்திட்டென்னை பூரண பிரம்ம ஞானம் பொருந்திய வாழ்வினி அருளி தான் தானாய் நிலைத்திடவே நீ தந்திடம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஸோ இந்த ஜோதிட கலை தான் நான் எனக்கு அந்த மாதிரி கிடைச்ச ஒரு வரம் மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா அதை எனக்கு கொடுத்து அதை நான் நாலு பேர்கிட்ட நான் அதை சொல்லி அது மூலமாக அவங்க ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது ஐயாவுக்கு கிடச்சிருக்கு. எனக்கு இஷ்ட தெய்வம் புவனேஸ்வரி இப்போ ரீசெண்டாக நடந்த புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் கோவிலோட கும்பாபிஷேகத்தில் ஐயா முன்ன நின்று பண்ணது. ஸோ அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு நான் ஒரு தொடர்பு இருக்குன்னு தான் என்னால் அதை உணர முடியுது. இந்த அருள் வந்து மாதா புவனேஸ்வரி மூலமாக எனக்கு கிடைச்சது தான் சொல்லணும், ஐயாவோட இந்த தரிசனம். ஏன்னா நான் ஒவ்வொரு தடவையும் நான் மா வேண்டும் போதெல்லாம் எனக்கு எது வருமோ, எனக்கு எது சூட் ஆகுமோ அதை நீ கொடுமா இப்படி தான் கேட்டிருக்கேன். எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் கேட்டதில்லை. எனக்கு எது என்னால் எது முடியுமோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ அப்படி கிடச்சது தான் இந்த ஜோதிட கலை. அது ஐயா மூலமாக கிடச்சிருக்கு. அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அதுக்கப்புறமா வந்து கோச்சஸ், ட்ரைனர்ஸ், இவங்க நிஜமாவே பொறுமையின் சிகரம்னு சொல்லலாம். அப்போ தான் ஒரு விஷயத்தை பற்றி தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அடுத்ததே அதை பற்றியே கேள்வி கேட்பாங்க. சொன்ன விஷயத்து ஆனாலும் பொறுமையாக இருந்து அந்த விஷயத்துக்கான விளக்கத்தை அருமையாக கொடுத்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது. அந்த செவ்வாயோடைய ஆ வரும்போதெல்லாம் அதை கண்ட்ரோல் பண்ணி பொறுமையாக அந்த குருஸ்தானத்தில் இருந்து அவங்க தெள்ள தெளிவாக விளக்குறாங்க. பொறுமை. இப்போ காலையில் ரெண்டு மணி நேரம் உட்கார்றது அப்படி ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் நல்லா இப்போ நிறைய காலையில் நாலு மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா, நாலரை மணிக்கு உக்காந்தாங்கன்னா எட்டு மணி வரைக்கும், எட்டு எட்டரை மணி வரைக்கும் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ மிகப்பெரிய விஷயம். அந்த அவங்களுக்கு அந்த பக்குவம் அடைஞ்சிருக்காங்க. அந்த பக்குவம் அவங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்காங்க. பெரிய விஷயங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கப்புறம் இந்த ஆப்பை பற்றி சொல்லணும்னா யூசர் ஃப்ரெண்ட்லி. பெருசாக இந்த டெக்னாலஜி நாலேஜ் இல்லாதவங்களுக்கும், ஃபோன் யூஸ் பண்ண தெரியாது, கொஞ்சம் வயசு முன்ன பின்ன இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப எளிமையாக அந்த டைமை போட்டவொடனே எல்லா டீட்டெயிலும் கொடுத்துடுது. ஸோ அது ஒரு அது எப்படி அவருக்கு இந்த இந்த மாதிரி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. அருமையான விஷயம். ஐயாவை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, ஒரு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு உண்மையாகவே உதவி செய்யணும்னா மீன் பிடிச்சு கொடுக்கக்கூடாது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதை கற்றும் கொடுத்து இதை நீங்கள் எப்படி கொண்டு போகிறது ஃப்யூச்சர் வரைக்கும் அப்படின்ற வரைக்கும் பிளான் பண்ணி இந்த ஆப்பை டெவலப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படி தான் சொல்லணும். ரெண்டாவது கடைசியாக இதில் வந்து இந்த டைமிங், இந்த ஸ்ட்ரக்சர், ஃபஸ்ட்டு விஷயம் டைமிங். அந்த ஃபோர்த் தான் வந்தது இறைவனுடைய அந்த அருள் தான். ஸோ அந்த ஒரு விஷயமே வந்து இதுக்கோட சக்ஸஸ்க்கு பெரிய காரணம். ஏன்னா இந்த அந்த டைமில் தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கவும் முடியுது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எப்படின்னா நம்மெல்லாம் இந்த நாலு மணிக்கு தினமும் முடியுமான்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. லீவ் டேஸில் ஃபுல் டே இருக்கே, இன்றைக்கி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா எடுத்து வச்சா ப்ராக்டிஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனால் அந்த டைமில் அவ்வளோ ப்ளசண்ட்டாக அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக சொல்லி கொடுக்கறத கவனிக்க முடியுது எல்லாத்துக்கும் மேலே. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் இந்த ஸ்ட்ரக்சர், இந்த ஒவ்வொரு இது வந்து நீங்கள் இதை எடுங்க, இது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்து ஆர்கனைஸ்டாக இந்த ஜோதிட கலையை இவ்வளோ அழகாக கொடுக்கறதுக்கு அவங்க பல ட்ரையல் பார்த்துருப்பாங்க. அதை கண்டிப்பாக உணர முடியுது. ஒவ்வொரு தடவை பண்ணி இது இல்லை, இது இப்படி சரிப்படலை அப்படின்னு பார்த்து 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 செஞ்சு ஒவ்வொருத்தரும் இந்த மொத்தம் ஒரு இரநூறு பேருக்கு மேலே இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறோம். ஒவ்வொருத்தருக்கும் அட்டென்ஷன் கொடுத்து ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களை கேட்டுக்கிட்டு ப்ரீ பிளான் ஆர்கனைஸ்டு இதை வந்து ஒரு குருகுல கல்வி மாதிரி இருக்குது. நாளைக்கு ஒரு ஒரு ஜோதிடர் அப்படின்னா இந்த வகுப்பில் அட்டன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே அவர் எலிஜிபிள் ஆகிறார் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்துடும். ஸோ ஏஎல்பி அட்டன் பண்ணியிருக்காரா இவர் ஜோதிடர் அப்படின்ற ஒரு தகுதி வருங்காலத்தில் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு இது கொண்டு போகும், என்னால் உணர் அது உணர முடியுது. அப்புறம் இந்த அறுபத்தி நாலு வீடியோ அறுபத்தி நாலு வீடியோ வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் கொடுத்துட்டு அதை படித்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த அறுபத்தி நாலு வீடியோஸ் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப அதோட எலாபரேஷன், அதோட விரிவான பாடங்கள் தான் உள்ளே கொடுக்கறதுனால ரொம்ப ஓகே உணர புரிஞ்சிக்க முடியுது அந்த கிளாஸில். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதை கிளாஸை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பொறுமையாக ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து பார்த்து நம்ம நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ்க்குள்ளே வரும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிஜமாகவே இது ஒரு நல்ல ஐடியா, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கிளாஸில் நடத்துனது ஏதாவது ஒரு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சுன்னா மறுபடியும் அதை போய் இதுக்குள்ளே போய் பார்க்கும்போதுனால கொஞ்சம் ரெக்ட் மறுபடியும் ரீகால் பண்ணிக்க முடியுது. கடைசியாக கோச்சஸ், அந்த கோச் கொடுக்கணுன்ற அந்த தாட்டு வந்து, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் வேணும். ஒரு சிலருக்கு புரியும், ஒரு சிலருக்கு புரியாது. ஸோ அவங்களுக்கு தனியாக பர்சனலாக ஒரு கோச் கொடுக்கணும் அப்படின்ற அந்த தாட்டும் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம். எங்கேயுமே இந்த மாதிரி இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ஓவரால் இது ஒரு அருமையான ஒரு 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 வரப்பிரசாதத்தை ஐயா மூலமாக எல்லாருக்கும் இது கொடுத்து, தான் அனுபவித்த இன்பத்தை மற்றவங்க எல்லாருக்கும் கொடுக்கணுன்ற அந்த சிந்தனை, அதுக்கான முயற்சி, செயல், அது எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் இன்னும் சிறப்பாக மேலும் மேலும் வழங்க, மேலும் மேலும் மக்களுக்கு போய் சென்றடைய, அவர்களுக்கு அதுக்கான மன வலிமை, அனைத்து முயற்சிகளும் வெற்றியடைய இறைவனை வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் கோடான கோட்டி நன்றி. வணக்கம்.